அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலை நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணமே ஆகலை அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் வந்து புலம்பிகிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். நாங்கள் எல்லா கோவிலும் எல்லா பரிகாரமும் பண்ணி பார்த்துட்டோம், எங்களுக்கு வந்து எங்கள் பசங்களுக்கு கல்யாணம் ஆகலை, எங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகலை, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு முப்பத்தஞ்சு வயசு அந்த மாதிரி நாற்பது வயசு வரைக்கும் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கான இந்த ஆன்மீக பதிவு தான் இது. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாக நாற்பது வயசு கடந்த பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகலை அப்படின்றாங்க. அது ஒரு மிகப்பெரிய வருத்தத்திற்குரிய விஷயமா வந்து இருக்குது. திருமணம் நடக்கவில்லை அப்படிங்கிறது நமக்கு பாதி வருத்தமாக இருந்தாலும் ஊரில் இருக்கிறவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் நம்ம எல்லாருமே வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து அவமானத்தில் வந்து கூனி குறுகி போயிடுவாங்க. இது எல்லாருமே நிறைய நடைமுறை வாழ்க்கையில் எல்லாரும் நம்ம பார்க்குறது தான். காலகாலத்தில் திருமணம் நடக்கணும், காலகாலத்தில் பிள்ளைகள் பேறு பெற வேணும் அப்படின்னு குடும்பம் சுபிக்ஷம் அடையணும் அப்படின்னு எல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகன் வழிபாடு மிக சிறந்த வழிபாடுங்க. உங்களுக்கு திருமணம் நடப்பதில் தாமதம் இருக்கா? வீட்டு பக்கத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் வள்ளி தெய்வானையோடு இருக்கும் முருகன் கோவிலை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. நான் இப்போ சொல்கிற இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒன்பது வாரத்தில் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகள், உங்கள் வீட்டில் இருக்கிற வாரிசுகளுக்கு கண்டிப்பாக திருமணம் அமையும். இது திருமணம் ஆனவங்க எனக்கு கொடுத்த ஃபீட்பேக் இந்த பரிகாரத்தை பண்ணிவிட்டு, ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வழிபாட்டை ஒன்பது வாரம் விடாமல் நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக திருமணம் கைகூடும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. செவ்வாய்க்கிழமை தோறும் வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முருகருக்கு வந்து ரெண்டு நெய் விளக்கு மஞ்சள் திரி போட்டு ஏற்றுங்க. அதாவது மஞ்சள் திரி கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெள்ளை பஞ்சு திரியிலே மஞ்சள் வந்து பெரட்டிட்டு நிழல்லையே உலர்த்தி வச்சுட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை திரி மாதிரி தயார் பண்ணிக்கோங்க. அதை வந்து விளக்கு போட்டு முருகரை வந்து ஆறு தடவை முருகர் கோவிலை வந்து நீங்கள் வலம் வாங்க. முருகருக்கு வந்து மஞ்சள் நிற பூக்களை வாங்கி எடுத்துக்கோங்க. ஒன்பது வாரம் செவ்வாய்க்கிழமை காலை நேரத்திலேயோ அல்லது மாலை நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் கிடைக்கும் போதோ இந்த வழிபாட்டை செஞ்சுக்கோங்க. இந்த வழிபாட்டில் முக்கியமாக தேவைப்படக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கிற எலுமிச்சம்பழம். செவ்வாய்க்கிழமையில எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டு முருகா எனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சம்மந்தப்பட்ட கல்யாணம் ஆக வேண்டியவங்களே போனால் ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களால போக முடியல அப்படின்னு சொல்லும்போது பேரண்ட்ஸ் அவங்களுக்காக நம்ம போகலாம். அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு அதை வந்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க. முருகர்கிட்ட அர்ச்சனை, அந்த அர்ச்சனை தட்டோடு சேர்த்து அந்த எலுமிச்சம்பழத்தையும் கொடுத்துருங்க. அர்ச்சனை பண்ணிவிட்டு கல் யாருக்கு கல்யாணம் ஆகணுமோ அவங்க பேரில் முருகனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுங்க. மற்ற யார் பேருக்கும் பண்ணாதீங்க. அதெல்லாம் அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை திரும்ப வாங்கிட்டு வந்து அந்த ஒன்பது வாரமும் ஒரு ஒரு வாரமும் அந்த திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு அந்த எலுமிச்சம்பழத்தில் வந்து நீங்கள் சாறு பிழிஞ்சு அவங்களுக்கும் கொடுத்துட்டு நீங்களும் எடுத்துக்கோங்க. அதில் தவறு எதுவும் கிடையாது. முருகனுடைய பாதத்தில் வச்சு எடுத்துகிட்டு வந்து இந்த அந்த எலுமிச்சம்பழ சாறை வந்து நீங்கள் வந்து கல்யாணம் ஆக வேண்டியவங்களுக்கு கொடுங்க. இந்த மாதிரி ஒன்பது வாரம் முருகப்பெருமானுக்கு செஞ்சுட்டு ஒன்பதாவது வாரம் முருகப்பெருமானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்துங்க. வள்ளி தெய்வானைக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்துங்க. அதோடு கூட அன்னைக்கு அவங்களுக்கு பூ, பழம், மாலை எல்லாம் வாங்கிட்டு அதோடு கூட மஞ்சள் கயிறு வாங்கிட்டு எடுத்துகிட்டு போங்க. அன்னைக்கு வள்ளி தெய்வானைக்கு மஞ்சள் நிற புடவையை சாத்திட்டு அந்த மஞ்சள் நிற பிரசாதம் எலுமிச்சம்பழம் சாதம் செஞ்சு அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் தின் அந்த முருகருக்கு நைவேத்தியம் பண்ண உடனே நீங்கள் வெளியில் கொண்டு வந்து உங்கள் கையால் அந்த பிரசாதத்தை வந்து அன்னதானமாக எல்லோருக்கும் கோவில் வாசலில் வச்சு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சப்பழ சாதம் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் வெத்தலை பாக்கு பூ பழத்தோட முருகப்பெருமானுக்கு உங்கள் பேர்லேயே அர்ச்சனை பண்ணதுக்கப்புறமா அம்பாள் பாதத்தில் வச்ச அந்த மஞ்சள் கயிறை வாங்கி நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துருங்க. மஞ்சள் நிற பிரசாதத்தை எலுமிச்சம்பழத்தை கோவிலுக்கு வெளியில் இருக்கும் எல்லாருக்கும் கொடுத்துட்டதுக்கப்புறம் மீதி இருக்கிற அந்த பிரசாதத்தை நீங்கள் கொஞ்சமாக எடுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த வழிபாட்டை நம்பிக்கையோட யார் ஒருத்தர் வாரம் தவறாமல் செய்கிறீங்களோ அவங்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இதுக்கப்புறமா நீங்கள் செய்ய வேண்டியது, ஒரு செவ்வாய்க்கிழமையில ஒரு சுமங்கலி பெண்ணுக்கு தாம்பூலத்தட்டில் வெத்தலை பாக்கு ஒரு மஞ்சள் கலரில் வந்து நல்ல புடவையாக ரவிக்கை துணி வச்சு மஞ்சள் கயிறு வச்சு தானமாக கொடுத்துருங்க. இது வசதி இருக்கிறவங்க செஞ்சால் போதும், வசதி இல்லாதவர்களும் அவங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரவிக்கை பெட்டு வச்சு நீங்கள் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது போல் முருகப்பெருமானை ஒன்பது செவ்வாய்க்கிழமை யார் ஒருத்தர் மனமுருகி வழிபாடு செய்கிறீங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக இந்த ஒன்பது வாரத்திலேயே திருமணம் கைகூடும் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். அவர்களுக்கு இந்த ஒன்பது வாரத்திலேயே திருமணம் கைகூடிவிடும். பெண்களாக இருந்தால் இந்த ஒன்பது வாரத்தில் அவர்களுக்கு மாதவிடாய் ஏற்படும் வாரத்தை தவிர்த்து விட்டு மற்ற வாரத்தை அப்படியே கணக்கு வச்சுக்கோங்க. திருமணம் நடக்கணும் அப்படின்னு முருகனையுடைய பாதத்தை இறுக்கமாக பற்றி கொள்வது தான் ஒரே ஒரு வழி. ஜாதக கட்டத்தில் எவ்வளோ பெரிய தோஷம் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும். பெண்களுக்கு இருக்கும் மாங்கல்ய தோஷமும் நிவர்த்தி ஆகுங்க இந்த பரிகாரத்தினால. திருமணம் நடக்காத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மட்டுமே இந்த வழிபாடு இல்லைங்க. திருமணம் நடந்தும் இல்லற வாழ்வில் நிம்மதி இல்லை, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் இந்த வழிபாட்டை செய்யலாம். இல்லற வாழ்க்கை இனிக்கும். நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை செஞ்சு பலன் பெறணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.